அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, வாட்ஸ்அப் மூலமாக கேட்கப்பட்டு வருகின்ற மார்க்க ரீதியான கேள்வி பதில்களின் தொடரிலே ஐநூத்தி எண்பத்தி மூன்றாவது கேள்விக்கான விடையைத்தான் அறிந்து கொள்ள இருக்கிறோம். நேர்வழிப்பாதை என்கின்ற குரூப்பிலே உறுப்பினராக இருக்கக்கூடிய சகோதரர் நிகாஸ் அவர்கள் இந்த கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. அவர்கள் எழுப்பியிருக்கக்கூடிய சந்தேகம் என்னன்னு சொன்னா, வெளிநாடுகளில் பணியாற்றும் சகோதரர்கள் வெயிலை காரணம் காட்டி தங்கள் ரூம்களிலேயே கடமையான தொழுகைகளை நிறைவேற்றி வருகின்றனர், இது கூடுமா அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சிருக்கிறாங்க, கேள்வி கேட்டிருக்கிறாங்க. அதாவது அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா கடமையான தொழுகைகளை ஏற்படுத்தியிருக்கிறான் பாத்தீங்களா. அதை வெளிநாட்டில் பணியாற்றக்கூடிய பல சகோதரர்கள் வந்து ரூம்லயே என்ன செய்யறாங்க, நாலஞ்சு பேர் தங்கியிருப்பாங்க. அப்ப அவர்கள் வந்து அந்த ரூம்லயே தொழுதுகிட்டு இருக்கிறாங்க. பள்ளிவாசலுக்கு ஏன் போலன்னு கேட்டா ரொம்ப வெயிலா இருக்குது அப்படிங்கிற காரணம் காட்டி என்ன செய்யறாங்களாம், வழக்கமாக இந்த மாதிரி ரூம்குள்ள தொழுகிறாங்களாம். இது வந்து மார்க்கத்தில் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறதா அப்படின்னு சொல்லி தான் கேள்வி கேட்டிருக்காங்க. இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் தொழுகை என்பது கட்டாய கடமை. இந்த தொழுகையை பொறுத்த வரைக்கும் பெண்களாக இருந்தால் அவர்கள் வீட்டில் தொழுவதுதான் சிறந்தது என்று ஹதீஸ் இருக்கிறது. ஆண்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் பள்ளிவாசலில் சென்று ஜமாத்தோட சேர்ந்து தொழுவதற்கு பார்த்தீங்கன்னா இதுதான் அதிகமாக வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. எந்த அளவுக்குன்னு சொன்னா, இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் புகாரி முஸ்லீம் என்ற கிதாபுகள்ல ஜமாத் தொழுகைங்கிற பாடத்துல என்ன செய்யும், இப்ப நான் சொல்லக்கூடிய ஹதீசுகள் எல்லாம் இருக்கும். சலாத்துல் ஜமாத்தி தஃதுலு சலாத்தல் ஃபத்தி. ஒரு மனிதன் தனியாக தொழுகிறான், இன்னொருத்தன் வந்து ஜமாத்தோட தொழுகிறான். இந்த தனியாக தொழக்கூடிய மனிதனை விட ஜமாத்தோடு இணைந்து தொழுகிறானே அவனுடைய நன்மை என்னன்னு கேட்டா பி சபையும் வைஸ்ரீன தரஜா, இருபத்தி ஏழு மடங்கு கூட. அதாவது இப்ப லொஹர் தொழுகையை நீங்க தனியாக என்ன செய்யறீங்க, தொழுகிறீங்க. இப்ப ஒரு தடவை நீங்க தனியா தொழுதீங்கன்னு சொன்னா இப்ப பத்து நன்மைன்னு சொன்னா, அதே தொழுகையை நீங்க ஜமாத்தோட போய் சேர்ந்து நின்று தொழுதீங்கன்னு சொன்னா இருபத்தி ஏழு மடங்கு நன்மை கிடைக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்யறாங்க, இந்த ஜமாத்து தொழுகையினால் கிடைக்கக்கூடிய நன்மையை வலியுறுத்தி சொல்றாங்க. இது நன்மைக்காக மாத்திரம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்யல, இதை வந்து சொல்லல. அது மாதிரியான ஜமாத்தை வந்து காரணம் இல்லாமல் புறக்கணிக்க கூடாது அப்படிங்கிறதையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக வலியுறுத்தி இருக்கிறாங்க. இது எந்த அளவுக்குன்னு கேட்டா, அபீ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் முஸ்லீம் என்ற கிதாபுல இடம்பெற்றிருக்கிறது. அதுல என்ன செய்யறாருன்னா, ஒரு மனிதர் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட, அவர் வந்து குருடராக இருக்கிறார்.
அவர் வந்து யா ரசூலல்லாஹ் இன்னஹு லைஸலி காயிதுன் யகூது யகூதுனி இலல் மஸ்ஜிதி, அதாவது பள்ளிவாசலுக்கு அவர்னால வர முடியாது, காரணம் அவருக்கு குருடராவல்ல இருக்கிறாரு, அப்ப அவர் அந்த கரெக்டான முறையில பள்ளிவாசல் பக்கம் வர இயலாது, இப்ப இந்த காரணத்தினால் நான் வீட்டுல தொழுகலாமா அப்படின்னு சொல்லி ஒரு கண் பார்வை இல்லாத ஒருவர் என்ன செய்யறாரு, கேள்வி கேட்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதுக்கு வந்து முன்னாடி அனுமதி கொடுத்திருந்தாங்க. ஆனா அதுக்கப்புறம் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, ஹல் தஸ்மஉன் நிதா பிஸ்ஸலாத், தொழுகைக்காக வேண்டி அழைக்கப்படுகின்ற பாங்கோசம் உனக்கு கேட்குமா? யார்கிட்ட கேட்கறாங்க? அந்த கண் பார்வை இல்லாத தோழர்கிட்ட கேட்கறாங்க. பாங்கு சொல்றாங்களே அது வந்து உங்களுக்கு காதுல கேக்குதான்? அவர் வந்து ஆமாங்கிறார். அப்படியானால் ஃபஜீப், அப்படின்னா நீ வந்து ஜமாத்துல தொழுதுதான் ஆகணும், முன்னாடி அனுமதி கொடுத்திருந்தாங்க. ஆனா இந்த பாங்கு சொல்லக்கூடிய சவுண்டு கேட்கக்கூடிய அளவுக்கு நீ கிட்ட இருந்தேன்னு சொன்னா நீ வந்து ஜமாத்துல தான் சேரணும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து இயலாமையில தான் இருக்கிறாரு. விளங்குங்களா? வேற காரணங்களை சொல்லி என்ன செய்யல, அவரு இந்த அனுமதியை கேட்கல. ஆனாலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கண் பார்வை இல்லாதவருக்கே வந்து என்ன செய்யறாங்க, ஜமாத்தை வலியுறுத்துறாங்கன்னு சொன்னா, அத பாங்கு சவுண்டு கேக்குதான்னு கேக்குறாங்க பாத்தீங்களா? அது அந்த காலம் மாதிரி இந்த காலம் அப்படிங்கிற மாதிரி நம்ம புரிந்து கொள்ளக்கூடாது. விளங்குதுங்களா? இன்னைக்கு வந்து நம்ம இந்த ஊர்ல சொல்லக்கூடிய பாங்கு பக்கத்து ஊர்ல கூட கேட்கும். ஆம்பிளிஃபயரை போட்டு நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம், ஐநூறு வாட்ஸு ஆயிரம் வாட்ஸ் இப்படி எல்லாம் இருக்கிறது. அப்ப இது ஊருக்கே கேட்கும், விளங்குதுங்களா? ஊருக்கு கேட்கும், அடுத்த ஊருக்கு கேட்கும், பக்கத்து ஊருக்கெல்லாம் கேட்கும். அப்ப அந்த மாதிரியான இடத்துல இருக்கிறவங்க இங்க வந்துதான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம புரிந்து கொள்ளக்கூடாது. அந்த காலத்துல இந்த வசதிகள் எல்லாம் கிடையாது. சாதாரணமா என்ன செய்வாங்க, இப்ப நம்ம பேசுற மாதிரி அவங்க பாங்கு சொல்லுவாங்க. அவர்களுக்கு எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு சவுண்டா சொல்லுவாங்க. அப்ப அந்த சவுண்டை வந்து கேட்கக்கூடிய அளவுக்கு பக்கத்துல இருந்தாங்கன்னு சொன்னா அவங்க என்ன செய்யணும், பள்ளிவாசலுக்கு வந்துதான் ஆகணும் அப்படிங்கிற அடிப்படையில தான் நம்ம இந்த ஹதீஸை புரிந்து கொள்ளணும். அப்ப நான் இது எதுக்கு சொல்ல வரேன்னு கேட்டா, பாருங்க, ஜமாத்து தொழுகைங்கிறது வந்து எந்த அளவுக்கு சிறந்தது, எந்த அளவுக்கு வலியுறுத்தப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற ரொம்ப தெளிவா தெரியுதா இல்லையா? அப்ப இந்த ஜமாத் தொழுகையை விடவே கூடாதா, ஜமாத் தொழுகை கட்டாயம் கலந்துதான் ஆகணுமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு சந்தேகம் வந்தால், யாருக்கு வந்து அந்த ஜமாத் தொழுகையிலிருந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சலுகை கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னு நீங்க ஹதீஸை தேடி பார்த்தீங்கன்னா, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் தாரகுத்னி, அபூதாவுத் போன்ற நூல்கள்ல நான் சொல்ற எல்லா ஹதீஸும் நம்பர் ஏன் சொல்லன்னு கேட்டா எல்லாமே இந்த ஜமாத் தொழுகை சம்பந்தமான பாடத்துல தான் இருக்கிறது. அப்ப அதுல என்ன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்கன்னா, மன் சமி அல் முனாதி பலம் எம்னாஹு மனித்தபா உதுருன், அதாவது யார் வந்து பாங்கு ஓசையை கேட்கிறாரோ அவருக்கு தக்க காரணம் இல்லாமல் அவர் அந்த பாங்குக்கு பதில் சொல்லாவிட்டால் அது ஒரு குற்றம் அப்படிங்கிற அடிப்படையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க, சொல்லக்கூடிய நேரத்தில் தக்க காரணம்னு சொல்றாங்க. பாத்தீங்கன்னா காரணத்தோட நம்ம என்ன செய்யலாம், ஜமாத்துக்கு போகாம இருக்கலாம். அது என்ன காரணம்னு கேட்கறாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படி கேட்கக்கூடிய நேரத்தில் யாரு சஹாபாக்கள் கேட்கறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஹவுஃபுன், பயமா இருக்குது. அதனால இப்ப நம்ம வெளியே போனோம்னு சொன்னா, ஏன்னா அந்த காலத்துல வந்து இந்த லைட்டு இந்த வெளிச்சமெல்லாம் இருக்காது. இப்ப காலங்காத்தால அதே மாதிரி இசா தொழுகை நேரமெல்லாம் இருட்டுக்களாக இருக்கும், விஷஜந்துக்கள் இருக்கும், எதிரிகளுடைய தாக்கங்கள் இருக்கும். இப்ப இந்த மாதிரி ஒரு பயமா இருக்கிறது, உயிருக்கு என்ன இருக்குது, உத்தரவாதம் இல்லாத மாதிரி ஏதாவது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி தெரியுமே ஆனால் அவர்கள் என்ன செய்யலாம், ஜமாத்துக்கு போகாமல் இருக்கலாம். அவ மரதோன் அல்லது நோய் இருக்குது பாத்தீங்களா, நோயின்னா நல்லா விளங்கின, இப்ப தலைவலி கூட நோய் தான் விளங்குங்களா, தலைவலியும் நோய் தான். அது சின்ன சின்ன வலிகள் எல்லாம் இருக்கு பாத்தீங்களா. இப்ப நகைச்சுத்து ஒரு நோய் தான். நோயினா நம்ம வந்து அந்த தொழுகையை நிறைவேற்ற முடியாத அளவிற்கு ஒரு சிரமமாக இருக்கணும். அது வந்து அவரவர்களுக்கு தான் தெரியும், நம்ம இந்த நோயினால வந்து நம்மளுக்கு தொழுக முடியுமா, ஜமாத்துக்கு போக முடியுமாங்கிறது அவங்க அவங்க தான் முடிவு பண்ணிக்கணும் விளங்குங்களா. நோய்க்கு நம்ம விளக்கம் சொல்ல இயலாது. அப்ப இந்த மாதிரியான நோய்கள் இருக்குமேயானால் அவர்கள் ஜமாத்துக்கு போகாம என்ன செய்யலாம், அவங்க வந்து தனியாக தொழுது கொள்ளலாம். இந்த காரணம் இல்லாம லம் துக்பலு மின்ஹு ஸலாத்துல்லதி சல்லா, இந்த காரணம் இல்லாமல் வேறு எந்த காரணத்தை சொன்னாலும் அவர்களுடைய தொழுகையே ஏற்கப்படாது. ஒண்ணு உனக்கு அச்சமா இருந்தா என்ன செய்ய, நீ ஜமாத்துக்கு போகாமல் இருக்கலாம். அல்லது இந்த நோய் இந்த நோய் இருந்துச்சுன்னா நீ ஜமாத்துக்கு போகாமல் இருக்கலாம். இன்னொரு ஹதீஸ்ல வந்து இப்ப வெளியூர் பயணம் இருக்குது பாத்தீங்களா, வெளியூர் பயணத்துல வந்து ஜமாத்துங்கிறது முக்கிய முக்கிய தேவை கிடையாது. ஏன்னா இப்ப வெளியூர் நம்ம போறோம், அங்க போகும்போது நம்ம ஜும்மா தொழுதான் ஆகணுமா, ஜும்மாக்கு பதில் நம்ம லொஹர் தொழுதுக்கலாம். அப்ப வெளியூர் போற நேரத்துக்கு நம்ம கட்டாயம் வந்து ஜமாத்துல போய் பங்கு பெறணுங்கிறதெல்லாம் கிடையாது. இயலக்கூடிய இடத்துல இது மாதிரியான காரணங்கள் இல்லாம என்ன செய்யாதீங்க, நீங்க வந்து ஜமாத்தை விட்டுறாதீங்க என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வளவு அழுத்தம் கொடுத்து சொல்லியிருக்கிறாங்கன்னு சொன்னா, அப்ப நம்ம ஜமாத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுமா இல்லையா? இப்ப சகோதரர் அவர்கள் கூட என்ன செஞ்சிருக்கிறாங்க, வெளிநாடுகளில் பணியாற்றக்கூடியவர்கள் வந்து ஏன்பா நீங்க ஜமாத்துக்கு போல பள்ளிக்கு போலன்னு கேட்டா, அந்த வெயில் கொடுமைனால் நாங்க போல அப்படின்னு சொல்றாங்க. இப்ப அந்த வெயில் கொடுமைன்னு சொல்றாங்களே, இப்ப அவங்க வேலைக்கு தானே போயிருக்கிறாங்க. இப்ப அந்த காரணத்தை காட்டி வேலைக்கு போகாம இருக்கிறாங்களா? அந்த காரணத்தை நம்ம ஏற்றுக்கொள்ளலாம். எப்ப ஏத்துக்கலாம்? வெயில் கொடுமை, வெயில் கொடுமையில வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஏசி போட்ட பள்ளி வாசல்ல, வெளிநாடுகள் அப்படித்தான் இருக்கிறது. அப்ப ஏசி போட்ட பள்ளி வாசல்ல அஞ்சு நிமிஷம் தொழுறதுக்கே முடியலன்னு சொன்னா அங்க எப்படி நீங்க வேலைக்கு போறீங்க? பகல் முழுவதும் நீங்க வேலைக்கு போயிட்டு தான் இருக்கிறீங்க, அதுக்கு மட்டும் அது அந்த வெயில் வந்து இடையூறாக இல்லையா? அதனால இது வந்து ஒரு ஏற்கப்படக்கூடிய ஒரு பதிலாக நம்மளுக்கு என்ன செய்யல தெரியல. அதே நேரம் நம்ம இந்த வெயில்ல போகக்கூடிய நேரத்தில் நம்ம மயக்கம் போட்டு விழுந்துருவோம் அப்படின்னு சொல்லி பாதிப்பை சம்பந்தப்பட்டவர் உணர்வார்களேயானால் அவர்கள் தொழுகிறதுல வந்து பிரச்சனை கிடையாது. ஆனா இந்த காரணத்தை சொல்லி வெயில்னா அங்க எப்பவுமே வெயிலா தான் இருக்கும், அங்க ஊட்டி மாதிரி எப்பவுமே அந்த குளிர்ச்சியாவா இருந்துகிட்டு இருக்கும் அங்கெல்லாம். அப்ப அது அது எப்ப நம்ம நியாயப்படுத்தலாம்? அந்த காரணத்தை சொல்லி அவர் வேலைக்கு போகாம இருந்தா நியாயப்படுத்தலாம். ஆனா அவர் பார்க்கக்கூடிய வேலையெல்லாம் கரெக்டா தான் பாக்குறாரு, இதுக்கு மட்டும் போக முடியல வெயிலுன்னா சரி. இப்ப இப்ப சொல்றாங்கல்ல, இவங்க ஃபஜ்ருக்கு ஜமாத்துக்கு போறாங்களா?
அது என்னன்னா, அதாவது இந்த மாதிரியான சில விஷயங்கள்ல நம்ம பலகீனமா இருந்துட்டோம்னு வைங்களேன், அது சோம்பேறித்தனம் வந்து ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். இப்ப வெயில காரணம் காட்டி நம்ம ஒரு தொழுதோன்னு வைங்களேன், சரி நம்ம அசருக்கும் தொழுதுருவோம்னு முடிவாக்கிடுவோம். அது போக போக பாத்தீங்கன்னா பள்ளிவாசலுக்கு போகாம நம்ம இருக்கிற இடத்துல என்ன செய்வோம், அது தொழுக ஆரம்பிச்சிருவோம். நாளாக நாளாக அது கூட மங்கி என்ன செஞ்சிடும், அஞ்சு நேர தொழுகையில ஒண்ணு கட்டாயி போயிடும், அதுக்கப்புறம் இன்னொன்னு கட்டாகும். அப்ப சைத்தான் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு மன ரீதியாக உளைச்சல் மாதிரி சில விஷயங்களை உண்டாக்குவான். அது உண்மையா இருக்குதான்னு பார்க்கணும். இப்படி நம்ம சொல்றோமே, இந்த மாதிரி வந்து தனியாக நம்ம தொழுகிறதுக்கு ரூம்லயே தொழுகிறதுக்கு காரணத்தை சொல்றோமே, அது வந்து உண்மைதானா, அது வந்து மற்ற மற்ற விஷயங்களுக்கெல்லாம் வந்து நம்ம அந்த காரணத்தை நம்ம சொல்றோமா, அப்படியெல்லாம் என்ன செய்யணும், நம்ம பார்த்து அவரவர்கள் இதை என்ன செய்யணும், முடிவு செய்து கொள்ளணும். மற்றபடி இதை நம்ம கூடாதுன்னு எல்லாம் என்ன செய்ய முடியாது, டக்குன்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அந்த சந்தர்ப்பத்தை நம்ம சொல்லியாச்சு, இந்த சூழ்நிலையில விடலாம்னு நம்ம சொல்லியாச்சு. அந்த சூழ்நிலை இருந்து விடுவது என்றால் அது தவறு இல்லை. அந்த சூழ்நிலை இல்லாம சும்மா காரணங்களுக்காக வேண்டி நீங்க ஏதாவது காரணத்தை தேடிட்டு இருந்தீங்கன்னு சொன்னா அது குற்றவாளியா மாறிடுவீங்க. அப்படிங்கிறது தான் இந்த கேள்விக்கான பதில். அஸ்ஸலாமு அலைக்கும்.